கார்டு வச்சுருக்கோம் ஒவ்வொருத்தவங்களையும் அந்த பிளாக் கலர் பின் இருக்குது அது எவ்வளவு ஈஸியாக எடுக்கலாம் எவ்வளவு ஈஸியாக பணத்தை கொலையடிக்கலாம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் கஷ்டம் செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி அதை திருடுறது அதை விட ஈஸி ஆனால் அதுக்கு பிரெயின் இருக்கணும் அந்த பிரெயின் அவன் நல்ல விதத்தில் யூஸ் பண்ணியிருந்தான்னா இந்நேரம் அவன் பெரிய ஆளாக இருந்திருப்பான் அப்போ அதே மாதிரி தான் நீங்களும் நிறைய ஸ்கேம் பண்ணிக்கிங்கன்னு சொல்ல வரல ஸ்கேமெல்லாம் வந்து அவர் படிச்சிருக்கீங்க ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க ஸோ அந்த ரிசர்ச் கரெக்டான ரிசர்ச்சா மக்களுக்கு பிடிச்ச ரிசல்ட்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டா மக்கள் கொண்டாடுவாங்க அண்ட் தென் இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் எதுவுமே கிடையாது மக்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா அது பெரிய படம் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கலைன்னா அது சின்ன படம் அவ்வளோதான் என்னையை பொறுத்த அளவு ஏன்னா நானும் புதுவாடகரம் எடுக்கும்போது அதில் எந்த ஹீரோவும் கிடையாது சிகரம் தொடர் எடுக்கும்போது கும்கியை அப்போதான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இப்படம் வெள்ளம் பண்ணும்போது உதயநிதி பிரதர் தான் எந்த ஹீரோவை நம்பியுமே வந்து இந்த இயக்குநருமே படம் எடுக்கக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் பிகாஸ் த கண்ட் இஸ் த ஹீரோ அந்த கண்ட் நம்பி தான் இன்னைக்கு பாக்யராஜ் சார் இத்தனை வருஷமா இங்கே கிங்காக உட்காந்துருக்காரு ஸோ கண்ட் நெவர் ஃபெயில்ஸ் அண்ட் உங்கள் படம் நான் பார்க்கல ட்ரெய்லர் பார்த்தத வச்சு சொல்கிறேன் இஃப் த கண்ட் ட்ரெய்லரில் இருந்த மாதிரியே பதினாலு ரீல் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக இந்த படம் சக்ஸஸ் ஆகும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது மீடியா பீப்புள் நல்ல படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க இங்கே நல்ல படம் நம்ம தான் கொடுக்கறதுக்கு தவறும் ஒவ்வொரு மீடியாவுமே படம் பார்க்க வர்ற ஒவ்வொரு ஆடியன்ஸும் நான் வந்து ரெண்டரை மணி நேரம் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு வர்றது கிடையாது படம் எடுக்கிற ஒவ்வொரு ப்ரொடியூசரும் நான் நல்ல படம் எடுக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறோம் படம் பண்ணுற இயக்குனரும் முயற்சி பண்ணுறோம் அதே மாதிரி தான் மீடியா பீப்புளும் அவங்க டயத்தை செலவு பண்ணி ரெண்டரை நேரம் படம் பார்க்க வரும்போது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இட் டுஸ் அப்படின்னு சொல்லுவேன் பினக்கள் ஆஃப் ஹைட்னு சொல்லுவேன் அந்த இதுக்குள்ள கொண்டு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க என் மூணு படத்தையும் கொண்டாடினது போல் இந்த படத்தையும் அவங்க கொண்டாடுவாங்கன்ற மிக பெரிய நம்பிக்கையில் இந்த டீம் பெருசாக ஜெயிக்கணும் ஜெயிக்கும்னு நான் எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் நிர்வாகம் பொறுப்பாளர் படக்குழுவினரை வாழ்த்த வருகை தந்திருக்கும் விருகம்பாக்கம் தொகுதியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் மக்களோடு மக்களாக இணைந்து செயல்படும் மதிப்பிற்குரிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் வி பிரபாகர்